இந்த ஆளுக்கு எப்பவுமே பெட்ரூம்ல இருந்துட்டு பயங்கர டார்ச்சர். அவன் கையை காலை கட்டி போட்டு என்னென்னமோ பண்ணியிருக்கிறான். வேற மாதிரி மிருகமா நடந்திருக்கிறா. அது சொல்லக்கூடாது. நம்ம பிள்ளைக்கு ஒண்ணுக்கும் வர முடியாம ரெண்டுக்கும் வர முடியாம ரத்தம் ஜகதியா இருந்திருக்கு. ரொம்ப என் புள்ள சித்திரவத்தைக்கு அத்தனையும் தாழ்பட்டு அப்பா இத்தனை பண்ணி அசிங்கப்பட்டுறக்கூடாது. அப்பாவுக்கு தெரிஞ்சுன்னு அவங்க அப்பனுக்கு தெரிஞ்சதுன்னு வைங்க, இது வேற மாதிரி கேஸ்ல என் புருஷன் வந்து உள்ள இருந்திருப்பார். ஏன்னா புள்ளைன்னா உயிர், உயிரா இருந்த புள்ளைய என்னென்ன சித்திரவதை பண்ணுவோம் அது பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இப்பவுமே அஞ்சு மணி நேரம் நிக்க வச்சு ஒரு மாமனாரு மருமகளை திட்டுறதுக்கு எதுக்கு பேசணும்? அந்த ஆள் கூட்டு போய் கம்பல் பண்ணி ஒரு துணி எடுத்து தந்துட்டானா, இவ வேண்டான்னு சொல்லியிருக்கா. அதுக்கு அவன் எடுத்தந்தா உனக்கு வாய் எங்க போச்சு, நீ ஆடம்பரத்துக்கு காசு படுறியா, நான் காசு வேணுமானா என் புள்ள காசுக்காகவே வந்தா உங்க சொத்து பத்து பார்த்து கட்டல சாமி, நல்ல குடும்பம்னு சொன்னாங்க. எவ்வளவு எங்க இருக்குன்னு நாங்க விசாரிக்கல தாங்க. ஆனா எங்க சொத்து என்ன ஏதுங்கிறது இப்போ என் கேட்டா கையெழுத்து போட்டா போட்டு தருவியா, உங்க அப்பா கேட்டா போட்டு தருவியான்னு கேட்கறது, அவன் நூறு கோடி ரூபா போட்டு பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்குற அப்படிங்கிற இந்த பையன் வந்து கேக்கு. நாங்க அதை யதார்த்தமா நினைச்சுட்டோம். எனக்கு பிஸ்னஸ் வச்சுட்டா நாங்க மாமா எனக்கு எது வேணும் அப்படின்னு கேட்டங்காட்டி அதையுமே நாங்க யோசிச்சுட்டு இருந்தோம். சரி கட்டி கொடுத்தாச்சு, அது நம்ம வீட்டு பையன் ஆயிடுது, பிஸ்னஸ் வச்சு தரல. ஒரு என் பிள்ளைய ஒரு ஆறு மாசம் சந்தோஷம், எங்கேயுமே வீட்டு போகலப்பா.